ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு சிறு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நிலக்குறித்து பேசுவதற்காக வந்திருக்கிறோம். ஐயா, நிலம் என்பது சிலருக்கு உடமையாகவும் சிலருக்கு இல்லாமலும் இருக்கின்ற சூழலில் நிலம் இல்லாதவர்களை பற்றி நாம் ஒரு மாதிரியாக புரிந்து வைத்திருக்கிறோம். நிலம் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கான பிரச்சனைகள், சில சமயங்களில் நிலம் அரசு கையகப்படுத்துகிறது திட்டங்களுக்காக, தொழிற்சாலைகளுக்காக, பல வடிவங்களில் பல விஷயங்களுக்காக. அதில் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. ஒருபுறம் ஒரு தொழிற்சாலை வருகிறது என்றால் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், போராட்டங்கள், இதற்கான குழுக்கள், குரல் கொடுப்பு, இதுவெல்லாம் ஒரு பக்கம். அது பாதகமான சூழலுக்கான எதிர்ப்பு. வேலை வாய்ப்பு நமக்கான ஒரு வாழ்க்கை ஆதாரம் என்று பார்க்கும்போது தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது என்கிறது இது சாதகமான இது. இதை அக்மீடியா வாசகர்கள் எப்படி புரிந்து கொள்வது?
ரொம்ப ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாட்டில் ஒரு இக்கட்டான சூழல் போயிட்டு இருக்கும்போது சிக்கலான கேள்வி முன் வச்சிருக்கீங்க. அரசு, மக்கள் எல்லாமே கொஞ்சம் நிறைய சிக்கலுக்குள்ளாயிருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்ம நிலம் குறித்து நிறைய நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நிலம் ஒரு சிலருக்கு உடமையாக இருக்குது, உடைமை இல்லாதவங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது உடைமையாக இருப்பவர்கள் 2 ஏக்கரா, 5 ஏக்கரா, 10 ஏக்கரா, 15 ஏக்கரா, அப்புறம் அதுக்கு மேலே போகும்பொழுது அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. நாடு விடுதலை அடைந்ததில் நிலக்குவியலை ஒழுங்குபடுத்தி இருக்கணும்.
இந்திரா காந்தி பீரியட்ல இது பண்ணாங்களே.
ஆமாம், இங்கேயுமே நில வச்சு ரொம்ப 15 ஸ்டாண்டர்ட் ஏக்கர்ன்ட்டெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
வந்து ம்
நம்ம அது உள்ளுக்குள்ளே போக வேண்டியதில்லை. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, நிலம் என்பது ஒரு அடிப்படையாக விவசாய உற்பத்தியாக மட்டுமே பார்த்துட்டு இருந்த காலம் வந்துக்கிட்டு ஒரு 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது.
ம்
ஆனால் இன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலம் என்பது உழவு தொழில் விவசாயத்துக்கு மட்டுமின்றி பல்வேறு வகையில் நிலம் வந்துக்கிட்டு இன்று தன்னுடைய தேவையை, அதாவது சமூகம் வந்து பல்வேறு வகையில் வந்து இந்த நிலத்தை வந்து பயன்படுத்திக்கிறது.
சரி, சரிங்க.
அப்போ இந்த நிலம் உள்ளவர்கள், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெய்வேலி பழுப்பு நிலக்கரியிலிருந்து அங்கே தோண்டி எடுத்து அனல் மின்சாரம் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா?
ம், ம். ம், ம்.
நிலக்கரி மூலம் மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிலம் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டுக்கொண்டே இருக்குது.
ம்.
அந்த விவசாய நிலம் எல்லாமே வந்து மருதநில பகுதிகள் கடுமையாக பாதிக்கிறாங்க.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் வந்து நாம் உற்பத்தி பண்ணக்கூடிய எல்லா பொருள்களுக்கும் மின்சாரம் என்பது அடிப்படை தேவை.
தவிர்க்க முடியாததாக இருக்கிறது.
ஆமாம், ஓடுற ஃபேனு, பார்க்குற டிவி இல்லைங்களா?
ம். ம்.
அது இப்போ மின்சார, அதாவது என்ன சொல்றீங்கன்னா மின்சார கார் வருது, மின்சார ரெண்டு சக்கர வாகனம், இப்படி இந்த மின்சாரம் என்பது நீர் மின்சாரம், அப்புறம் வந்து நிலக்கரி வகையில் அணு மின்சாரம், இப்படி எல்லாமே இதாகுது.
ம், ம். ம், ம்.
இப்போ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் கட்டும்பொழுது எவ்வளோ ஊர் அதில் மூழ்கிடுச்சு. அந்த ஊரெல்லாமே காலி பண்ணிட்டு தான் போனாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாது. 1925 நடந்த சம்பவம். அதே மாதிரி நம்ம பவானி சாகர் டேம், டனைக்கன் கோட்டைன்னு இருந்துச்சு.
ம், ம், ம்.
இதெல்லாம் வந்து நீரில் வந்து அந்த ஊரை காலி பண்ணிட்டு இப்படி பார்த்தீங்க அப்படின்னு அந்த நேரங்களில் ஒரு ஊர் பெரிய மக்கள் வந்து பெரிய அளவில் மக்கள் பாதிச்சிருக்கிறாங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிட்கோவுக்கு எடுக்கிறாங்க இல்லைங்களா?
ம். தொழில் பேட்டை.
ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட கொண்டிருக்குது.
ம், ம்.
அப்புறம் முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலம் வந்துக்கிட்டு சொந்தமாக இருக்கும் பொழுது ஒரு குக்கிராமத்திலேயோ கிராமத்திலேயோ அல்லது நகரங்களில் வந்து முதல்லயே வந்து அதெல்லாம் நிலம் வந்து பட்டா வர்றதுக்கு முன்னாடியே சில இடங்களெல்லாம் இப்போ சென்னை மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் பெரிய அளவில் நிலங்கள் வந்து அரசு எடுத்துக்கிச்சு. அவன் கொடுக்கும் பொழுதே, அதாவது யாருக்குமே பொதுவாக நிலம் இருந்த காலகட்டத்தில் அதை பங்கிட்டாங்க அரசுக்குன்ட்டு.
கையகப்படுத்தப்பட்டது. ம்.
இப்போ அரசு தேவை வரும்போது உதாரணத்துக்கு ஒரு மருத்துவமனை கட்டுறீங்க, ஒரு கல்வி சாலைக்காக, பல்கலைக்கழகங்களுக்காக, கல்லூரிக்காக, இதெல்லாம் அப்படியே தொடர்ச்சியாக இருந்தது.
ம், ம்.
இப்போ நம்ம கோவையில் எடுத்துட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு எடுத்தாங்க, தஞ்சையில் எடுத்துட்டிங்கன்னா இருக்குது, சேலத்தில் எடுத்துட்டிங்கன்னா பெரியார் பல்கலை. இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவாரூரில் கலைஞர் பல்கலைக்கழகம் என்று ஒன்று வரப்போகுது, இப்போ நிலம் எடுக்கிறாங்க.
வரப்போகுது. ம், ம்.
அப்புறம் இது இல்லாமல் இந்த அரிட்டாப்பட்டியில் வந்து டங்ஷன் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து ஒரு கனிம பொருள் எடுக்கிறதுக்கு போகும்பொழுது அங்கே பிரச்சனையாகி இப்போ அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ இங்கெல்லாம் வந்து மக்கள் வந்து இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. இதில் இன்னொரு செய்திகள் நம்ம சொல்கிறோம், மலைகளில் இருக்கக்கூடிய அந்த ஆதிவாசிகள்னு சொல்கிறாங்களா, பழங்குடிகள், அதாவது பட்டியல் பழங்குடிகள், ஷெட்யூல் ட்ரைப்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க. பழங்குடி மக்கள். ம், ம். ம்.
இது மலைவாழ் மக்கள்னு சொல்கிறோம். நம்மளை விட, நம்ம தமிழ்நாட்டை விட வடகிழக்கு மாநிலங்கள்,